அன்பார்ந்த வராகி பக்தர்கள் அனைவருக்குமே வணக்கம். வராகியோட மந்திரம் வந்து சின்னதாக சிம்பிளாக இருக்கணும், ஆனால் வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்துக்கு பலன் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறது உண்டு. நிறைய மக்கள் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் வந்து அம்மாவோட உத்தரவு வந்து இப்போ தான். ஏன்னா என்னுடைய மந்திரங்கள் பிரயோகங்கள் எல்லாமே வந்து அம்மா என்ன சொல்லி கொடுக்குறாளோ அது மட்டும்தான் நான் சொல்லுவேன், அது மட்டும்தான் நான் பயன்படுத்துவேன். எக்ஸ்ட்ரா எதையும் யார் என்ன மந்திரங்கள் சொன்னாலும் நான் அதை நான் பயன்படுத்தவே மாட்டேன். இந்த வராகியோட மந்திரம் பாருங்கள், வங் ரீங் ஹா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை, ஐம்பத்தி நாலு, ஒம்பது, உங்களுக்கு எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு அவ்வளோ தடவை சொல்லி பாருங்கள். நல்ல விஷயங்கள் அதாவது வந்து நிறைய தேடி வரும். இது அம்மாவோட உத்தரவோடு தான் நான் வந்து இந்த வீடியோவே நான் போடுறேன். சொல்ல சொல்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் அப்லோடே பண்ணுறேன். அதனால வந்து இந்த மந்திரத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வங் ரீங் ஹா. இந்த மந்திரத்தை நல்லா நான் அம்மாவுக்கு வராகிக்கு எப்போ பூஜை பண்ணாலும் இந்த மந்திரத்தை அடிக்கடி சொல்லுங்கள். ஈஸியாகவும் நம்மளோட நாவில் நல்லா ஈஸியாகவும் வந்து பதிவு வந்துடும். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னாக்கா, இந்த மந்திரம் வந்து அதிக பலனை தரும்.